வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல நல்லது கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அப்போ நீங்கள் இந்த பதிவை பார்க்க வந்ததுக்கான காரணமும் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா எதை தேடுறோமோ அதுதாங்க கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியால் இந்த பதிவை பார்க்க வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் யாவும் தொட்டவை யாவும் நல்லவையாக அமையும். எங்கே நல்லது இருந்தாலும் உங்களை தேடி வரும். இங்கே நம்ம நல்லதை தேடி போனால் தான் பயமாக இருக்குது. எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியல, ஏமாற நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உண்மையான நல்லது எதுவோ அது வேலையாகட்டும், உறவுகளாகட்டும், சொந்த பந்தங்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் அது நம்மை தேடி வரக்கூடிய அந்த ஈர்ப்பு சக்தி நம்மளிடம் இருக்க வேண்டும். அது இனிமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த அரி அந்த அதிர்வலைகள் உருவாகும் நான் நம்புகிறேன். இந்த பதிவு கன்னிராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஐயா என்னங்க ஐயா நிறைய பதிவுகளை போ போடுறாங்க, எல்லாம் வந்து அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஐயா நம்ம சேனல்லையே நிறைய பதிவுகள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன் ஏன் கொடுத்துக்கிட்டே இருக்கோம்? பத்து லட்சம் சந்தாதாரர்கள் நம்மளுடைய சேனலில் இருக்காங்க. எல்லா நாடுகளிலிருந்தும் எல்லா ஊர்ல இருந்துமே நல்ல உள்ளத்தை நல்ல எதிர்காலத்தை கொண்ட நபர்கள் நம்ம பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறாங்க. அப்போ போடக்கூடிய எல்லா பதிவுகளும் பத்து லட்சம் பேரும் பார்த்துட்றாங்களான்னு கேட்டால் இல்லை. அவரவர்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க. சூழ்நிலை காரணமாக அப்புறம் பார்க்கலாம்னு நினச்சி மறந்துடுவாங்க, அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்ப்பாங்க. இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. அதனால தான் ஒரு பதிவு இல்லைனாலும் ஒரு பதிவு அவர்கள் கண்களில் படும் என்று தான் நம்ம தொடர்ந்து பதிவில் கொடுக்குறோம். அது மட்டும் கொடுக்குற ஒவ்வொரு பதிவுலையும் புதிதாக ஏதாவது ஒரு அதோட கணிப்புகள் இருக்கும். அது உங்கள் காதில் விழும் பொழுது உங்கள் மனதில் ஆழ் மனதில் பதிந்து நல்லவைகளை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கான இந்த பதிவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம், நல்லதை நினச்சி கொடுத்தோம். அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எதை நினைக்கிறீங்களோ விரைவில் அதை அடைவீர்கள். நல்லதை நினச்சோம், வாங்கினவங்க நல்லதை அடைஞ்சாங்க. புதுசாக வேணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six என்ற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஒரு ஃபைவ் டேஸ் மெசேஜ் பண்ணவங்களுக்கு இன்னும் ரிப்ளை வரலன்னு எதுவும் நீங்கள் கோவப்பட வேணாம், வருத்தப்பட வேண்டாம். ஐயா அந்த மழை வந்தனால சாம்பிராணியை அரைச்சி காய வைக்கும் போது மழை வந்தனால கொஞ்சம் தாமதமாயிட்டிருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நாளில் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். சரி, இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். ஆமாம், ஆடி மாதம் முடிஞ்சிருச்சு. ஆடி மாதத்தில் அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய பதிவுகள் பார்த்துருப்பீங்க, முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. அதில் மாற்றத்தை சில பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்க்காம இருந்திருப்பீங்க. அதனுடைய தேடலின் வெளிப்பாடாக இந்த பதிவை நீங்கள் பார்க்க கூட வந்திருக்கலாம். அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆவணி மாதம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டால், உண்மை சொல்லணும்னா விரய செலவுகள், திடீர் திடீர் செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் ஒரு குறிப்பிட்ட அளவு இப்போ இந்த கடன் பிரச்சனை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த கடன் அப்படின்றது சூழ்நிலை காரணமாக அந்த கடன் பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருப்பாங்க. கடன்களை அடைத்து முடிப்பதற்கான அந்த வழிகள் உங்கள் கண்களில் தென்படக்கூடிய கா ஒரு காலமாக இது இருக்க போகுது. கொடுத்த வாக்கு தயவு செஞ்சு இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரங்க ஒரு விஷயத்தை ஒருத்தர்கிட்ட பேசுறீங்கன்னா அதை உங்களால் பண்ண முடிஞ்சால் மட்டும் சொல்லுங்க, இல்லைன்னாலும் பரவாயில்ல, சொல்லாமல் கூட செஞ்சிருங்க. அது இன்னும் உங்களுக்கு அதிக நல்ல பேரையும் நல்ல ஒரு கௌரவத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் சொல்லிட்டு செல் செய்யாமல் இருந்துட்டீங்க அப்படின்னா என்ன நடக்குன்றதை கன்னிராசிக்காரங்க உங்கள் லைஃப்லேயே பார்த்துருப்பீங்க. உங்களை சுற்றி ஒரு கிசு கிசுக்கள், நான் பல பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன், கன்னிராசிக்காரர்களை சுற்றி கிசு கிசுக்கள் இருக்கும். என்னங்க கிசு கிசு, என்னங்க சினிமாவில் சொல்கிற மாதிரி கிசு கிசு? ஆமாம், இல்லாது பொல்லாதெல்லாம் இவங்களை பற்றி பேசி பேசி அது இவங்க காதுக்கே வரும் ஒரு கட்டத்தில். அதை கேட்கும்போது சிரிக்கிறதா கோவப்படுறதானே தெரியாமல் குழப்பத்துக்கு போவாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். பட்டாம்பூச்சி போல சிறகடித்து படப்பவர்கள், நல்ல கற்பனை திறன் கொண்டவர்கள். கன்னிராசினாவே கற்பனை தான், ட்ரீம் தான். அந்த ட்ரீம் தான் அவங்கள அடுத்துக்கு அந்த அந்த இடத்துக்கு அவங்கள அழைச்சிட்டு போறதுக்கான ஆணிவேரே அவர்கள் மனதில் எண்ணக்கூடிய அந்த எண்ணங்கள், அந்த சிந்தனைகள், அந்த கனவுகள் தான். அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவிலும் கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்ற கனவு காணுங்கள். நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி கனவு காணுங்கள். ஐயா அப்துல் கலாம் ஐயா சொன்னதுலேயே அந்த பிரபஞ்சம் சார்ந்தும் சில விஷயங்கள் இருந்திருக்கு. கனவு காணுங்கள். ஏன் கனவு காணும் பொழுது அந்த எண்ணங்கள் நம் ஆழ் மனதில் பதியும், அதற்கான சிந்தனைகள் மேலோங்கும், அதற்கான முயற்சிகளை எடுக்க ஆரம்பிப்போம். அப்ப கிடைக்கக்கூடிய வெற்றியும் தோல்வியும் அனுபவமாக அமைந்து நாளை ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதுதான் அவர் சொன்ன அந்த கனவு காணுங்கள்ன்றதுக்கான ரிசல்ட். கன்னிராசிக்காரர்களுக்கும் அதை தான் நம்ம சொல்றோம். கனவு காணுங்கள், உயர்ந்த கனவாக இருக்கட்டும், அந்த உயர்ந்த கனவை அடைவதற்கான தகுதியை வளர்த்து கொள்ளுங்கள், அதற்கான வைப்ரேஷனை உருவாக்குங்க, அதற்கான அதிர்வலைகளை உருவாக்குங்க. இங்க அதுவா மாறும்னு மட்டும் உக்காந்துராதீங்க கன்னிராசி நண்பர்களே. இங்க எதுவும் அதுவா மாறாது, அதுவா மாறுறதும் நமக்கேற்ற மாதிரி மாறாது. நாம் தான் நமக்கான மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். மாற்றம் ஒன்றே நிலையானது. சரிங்களா? அப்ப தற்போதைய காலகட்டம் ஆரோக்கியம், மன அழுத்தம், இது ரெண்டும் நல்லா பாருங்க. இந்த பதிவு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நான் சொல்றேன். மன அழுத்தம் ஒரு பக்கம், அந்த மன அழுத்தத்திற்கான விளைவுகளாக ஆரோக்கியத்திலும் சில குறைபாடுகள் ஏற்பட்டுட்டு இருக்கும். கரெக்டா? அது மட்டும் இல்லாம இனம் புரியாத ஒரு குழப்பம் மனதில், ஏன், எதுக்கு, எப்படி, ஏன் நமக்கு மட்டும், இப்படி பல கேள்விகள் இந்த நேரத்தில் உங்களை துளைத்து கொண்டிருக்கும். சரிங்களா? நம்ம இதனால தான் சொல்ற பல பதிவுகளில் சொல்றது என்ன அப்படின்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு குறிப்பா கன்னிராசிக்காரர்கள் தனக்கு, அதாவது மற்றவங்களுடைய கமெண்ட்ஸை, மற்றவங்களுடைய எண்ணங்கள், உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்க, என்ன பேசுறாங்கன்றதை எந்தெந்த கன்னிராசியில பிறந்தவர்கள் ஆண் பெண் யாராகட்டும் யார் யாரெல்லாம் மைண்டு கொண்டு வந்துட்டாங்களோ அவங்க டவுன் ஆக ஆரம்பிப்பாங்க. ஆமாம், இந்த ராசிக்கான ஒரு ரகசியமே அதுதான். கன்னி ராசிக்கார் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நான் ஆரம்பத்திலே சொன்னேன், உங்களை பற்றின நிறைய டாக் இருக்கும், உங்களை சுற்றி கண்டிப்பாக இருக்கும். அதை நீங்கள் மைண்டு கொண்டு வந்துட்டீங்க, டிஸ்டர்ப் ஆயிடுவீங்க. உங்களுக்கான ட்ரீம், அந்த கனவு பாதிக்கும். சரிங்களா? என்றைக்குமே ஒரு சிந்தனை நேர்கோட்டில் அதை நோக்கி மட்டுமே போச்சுன்னா அதை அடைஞ்சிருவீங்க. நடுவில் மற்ற வரக்கூடிய இந்த தேவையற்ற பேச்சுக்கள், தேவையற்ற எண்ணங்கள் உங்களை அங்கே கொண்டு போய் நீங்கள் உங்களுடைய இலக்குக்கு கொண்டு போகிறதுக்கு தாமதப்படுத்தும், தடைகளை ஏற்படுத்தும். அதுக்கு இடம் தரக்கூடாது. ஆகவே இந்த நேரம் கன்னி ராசிக்காரர்கள், இந்த நேரம்னு இல்லை, உங்கள் லைஃப் ஃபார்முலாவாக இந்த ஃபார்முலாவையும் கொஞ்சம் உள்ளே சேர்த்துக்கோங்க. யார் எதை பேசினாலும், உங்களை பற்றி பேசினாலும் தயவு செஞ்சு மைண்டுக்கு கொண்டு வந்து மன அழுத்தத்துக்கு போயிடாதீங்க. ஏன்னா இதே கன்னிராசியில் பிறந்தவர்கள் ஒரு கட்டத்தில் உங்களை ஆஹா ஓஹோன்னு பேசியிருக்காங்க. இப்போ சூழ்நிலை சரியில்லைன்னு அதே வாய் வேற மாதிரி பேசுறதையும் பார்த்துருப்பீங்க. அப்போ பார்த்தீங்களா, சூழ்நிலை மாறும் பொழுது மனிதர்களும் மாறுகிறார்கள். அப்போ இவை அனைத்தும் இயற்கையாக பாருங்க. இது ஒரு இயற்கை, அப்படிதான் நேச்சுரல். இதை யாராலையும் மாற்ற முடியாது. இங்கே போய் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லி இதை நீங்கள் புரிய வச்சு அது அது நடைமுறையில் சாத்தியமாகாது. அப்போ கடந்து செல்பவர்களே வெற்றி பாதை அடைவார்கள். இந்த நேரத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தெளிவாக நான் சொல்லிடுறேன். சாப்பிடாம இருக்கிறது, அது குறிப்பாக டைமுக்கு தூங்காமல் இருக்கிறது, செல்லை போட்டு நைட் ஆனால் மொபைலில் ஏதோ ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஏன்னா ஐயா எல்லாரும் நைட் செல்லு தான் பார்க்குறாங்களே, இது என்ன நீங்கள் அப்படி சொல்கிறீங்க? ஆஹா, எல்லாரும் பார்க்குறாங்க தான். ஆனால் கன்னி ராசிக்காரர்கள் ஒரு தேடலோடு பார்க்குறாங்க. ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு எல்லாரும் பார்க்கலாம், சரி கொஞ்ச நேரம் சாங் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று கேட்கலாம், ஏதோ ஒரு பொழுதுபோக்குக்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக பார்க்கலாம். ஆனால் கன்னிராசிக்காரர்கள் தற்பொழுது வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ வாழ்க்கைக்காகவோ ஒரு தேடல் நிச்சயம் இருக்கும். அந்த தேடல் உங்களுக்கு தூக்கம் சரியாக இருக்காது, சரியான டைமுக்கு சாப்பிட மாட்டீங்க. இதனால் ஒரு வீக்காக அப்படியே உடம்பே அப்படியே கொஞ்சம் வெல வெலன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், மன அழுத்தம். அதுக்கு தான் நான் சொன்னேன், இங்கே உங்களை சுற்றி பேசுகிற விஷயம்லாம் இன்னும் உங்களுக்கு தெரியாது. நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிடுவீங்க. இக்னோர் பண்ணிட்டு போயிருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. சொந்த பந்தங்களே முன்னாடி ஒன்று பேசுவாங்க, நம்ம நினைப்போம் சரி இதுதானே பேசுகிறாங்கன்ட்டு, அந்த பக்கம் போனதுக்கப்புறம் அப்படி ஒரு செகண்டில் அந்த பேச்சு மாறும். அப்போது இதையெல்லாம் மாற்ற முடியாது. சரிங்களா? தாய் தந்தையிடம் வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க.
சரிங்களா உங்களுக்கு? ஏன்னா இந்த நேரம் கன்னிராசிக்காரருக்கு கோபங்கள், முன்கோபம் அதிகமாக வரக்கூடிய காலம். முன்கோபம். ஏன்னா இந்த டைம் சூழ்நிலை, இந்த தடுமாற்றம், தடைகள், கைக்கு வர மாதிரி இருக்கிறது வராமல் போயிடுது, தாமதம், இது எல்லாமே சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் மீது ஒரு கோபத்தை ஏற்படுத்திட்டு இருக்கும். கரெக்டுங்களா? அதனால் என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே யாராவது வந்து சும்மா பேச வந்தால் கூட சிடு சிடுன்னு பேசிடுவாங்க. இதை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நேரம். ஐயா, எல்லா நேரத்திலையும் ஒரு மனிதனை கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்க முடியுமான்னு கேட்டால் அது சில இடங்களில் நம்ம டவுட்டுன்னு கூட சொல்லலாம். ஆனால் பெரும்பாலும் குறிப்பாக அந்த கன்னி ராசிக்காரர்கள் கற்பனை திறனையாகட்டும் வாழ்க்கைக்கான எதிர்காலத்தையாகட்டும் தன்னுடைய கட்டுக்குள்ளே வச்சிருக்கணும். குடும்பத்தில் குடும்பத்தில் உள் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சரிங்களா ஐயா? இங்கே இங்கே எல்லா மாற்றங்களும் வந்துக்கிட்டே இருக்கும், கிரகநிலை மாற்றங்களும் வந்துக்கிட்டே இருக்கும். நிலையான பலனை அடைய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் நிலையாக நிற்க வேண்டும், உங்கள் மனம் நிலையாக நிற்க வேண்டும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, குறிப்பிட்ட கா அது கொஞ்ச காலமாக கன்னிராசிக்காரர்கள் குழப்பத்திலேயே தான் இருக்காங்க. என்ன பண் நம்ம பண்ணுறது கரெக்டாக, நம்ம பேசுறது கரெக்டாக, நமக்கு ஏன் இது நடக்க மாட்டேங்குது, எங்கே ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு ஏதோ ஒன்று வந்து வந்து நம்மளை தடுக்குது, என்னன்னே புரியலையே என்னன்னே புரியலையேன்னு சொல்லி அந்த குழப்பம்தான் பெரும்பாலும் இவர்களுக்கான அந்த நிம்மதியை தடுத்துட்டு இருக்கு. ஆனால் இனி அப்படி இருக்காது. ஏன்னா இந்த பதிவு நீங்கள் பார்த்துட்டீங்களே ஐயா, பிரபஞ்சத்தின் ஆற்றலை உங்களுக்கே தெரியாமல் பெற்றுள்ள சில ராசிகளில் நீங்களும் ஒருத்தர். அது என்னங்க பிரபஞ்ச எனக்கே தெரியாம? ஆமாம், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கனவுகள் காண்பவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அதுதாங்க பிரபஞ்சம். அதுதான் நீங்கள் எதை ஆழமாக நம்புகிறீர்களோ அதில் ஒரு சக்தி உள்வது உள்ளதை உணர்வீர்கள். அதன் பக்கம் நீங்கள் ஈர்ப்பீர்கள். அதற்காக ஒரு விஷயத்தை யோசிப்பீங்க, பேசுவீங்க, செய்வீங்க. அதனுடைய வெளிப்பாடு, அதற்கான பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. அதே தான் கன்னிராசிக்காரங்க. எந்தெந்த இந்த கன்னிராசியில் பிறந்த நபர்கள் யார் யாரெல்லாம் உங்கள் ஆழ் மனசில் என்ன விதைச்சிட்டு இருக்கீங்களோ அதை அறுவடை செய்வீர்கள். ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், கற்பனை ட்ரீம் லைஃப்பை கையில் பிடிக்கிற நபர் நீங்கள் தான். கலைத்துறையில் அதிக ஆர்வம் இருக்கும், பாடுவீங்க, ஆடுவீங்க, டான்ஸ் ஆடுவீங்க, நல்ல ஒரு ஒரு என்டர்டெய்னராக இருப்பீங்க. எல்லாம் மற்றவர்களை பொழுதுபோக்குக்காக ப பொழுது நல்ல ஒரு பொழுதுபோக்கை கொடுக்கக்கூடிய திறமையுள்ள மனிதராக இருப்பீங்க. ஆனால் திறமைக்கான இடத்துல அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்களான்னு கேட்டால் அதுதான் ஒரு கொஸ்டின் மார்க், கேள்விக்குறி.
குறிப்பாக கன்னிராசிக்காரங்க ஒரு விஷயத்தை மட்டும் லைஃப்பில் ஃபாலோ பண்ணணும். என்னென்னா, அந்தந்த காலகட்டத்துக்குள்ளே நீங்கள் இருக்க வேண்டிய இடத்த அடைஞ்சிடணும். இல்லைன்னா அவ்வளோ திறமை இருந்தும், இந்த சிந்தனைகள் இருந்தும், இத்தனை கடின உழைப்பு இருந்தும் நம்ம அந்த இடத்த அடைய முடியலையேன்ற அந்த எண்ணம் உங்களை உங்களை வந்து அஃபெக்ட் பண்ணி அஃபெக்ட் பண்ணி அஃபெக்ட் பண்ணி உங்களை அப்படியே நிலைகுலைய செஞ்சிடும், தடுமாற வச்சிரும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அதே போல் வீட்டில் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. இதுவே போதுமானது. நல்ல ஒரு மனத்தெளிவை ஏற்படுத்தும். நான் திரும்பியும் ஆரம்பத்தில் சொன்னதை சொல்லிடுறேன், நெகட்டிவான எந்த வார்த்தைகள் யார் உங்களை பற்றி பேசினாலும், உங்ககிட்ட வந்து பேசினாலும் அதுக்கு இடம் தராதீர்கள். நிதானமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். நான் ஒவ்வொரு சில பதிவுகளில் சில ராசிக்காரர்கிட்ட நம்ம கேட்டிருந்தோம். என்ன கேட்டிருந்தோம்? அதிகாலை மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே உங்களுக்கு விழிப்பு வருகிறதா? அலாரம் வைக்காம எந்திரிக்கிறீங்களா? நீங்களே நீங்களே திடுதப்புன்னு எந்திரிச்சு உட்காருவீங்க. எதுக்கு எந்திரிச்சோம், எதுக்கு தூக்கம் கலைஞ்சதுன்னு உங்களுக்கே தெரியாது. அப்படி இப்போ இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், ஐயா உங்களுக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக மறக்காமல் போடுங்க. நான் பார்க்குறேன். நான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் போட்ட பதிவுகளில் இதை நான் யார் யார்கிட்டலாம் கேட்டனோ, அதுக்கு யார் யாரெல்லாம் பதில் சொன்னாங்களோ அதற்கான அந்த பார்க்குறேன். அதனோட இதெல்லாமே நான் நோட் பண்ணி தான் பார்த்துட்ருக்கேன். பார்க்கலாம் யாருக்கெல்லாம் எத்தனை பேர்த்துக்கு இதற்கான அந்த அறிகுறிகள் தெரியுதுன்றதை நம்ம பார்ப்போம். சரிங்களா? அப்போது இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் சொல்லுங்கள், அதிகாலை விழிப்பு வருதா அப்படின்னு. அப்போ வருதுன்னாவே பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதிக்கான நபர் நீங்கள் தான். நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனும் நீங்கள் தான். இங்கே எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. ஜோதிடத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கோங்க, ஆன்மீகம் பற்றியும் தெரிஞ்சுக்கோங்க, டெக்னாலஜியும் தெரிஞ்சுக்கோங்க, நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்துக்கு எவ்வளவு பங்கு தேவையோ அதை மட்டும் வாழ்க்கைக்குள்ளே அலோவ் பண்ணுங்க. அதுக்கு மேலே எதையும் அலோவ் பண்ண வேண்டாம். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. உங்கள் வாழ்க்கை நிம்மதிக்கும் முன்னேற்றத்திற்கும் எந்த அளவு தேவையோ அந்த அளவு மட்டும் உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வந்தால் போதுமானது. இதில் நீங்கள் வேற ஒன்றும் குழப்பிக்க தேவையில்லை. எந்த விஷயத்தையும் அதிக ஸ்ட்ரெயின் எடுத்து அதுக்காகவே நீங்கள் போய் காலத்தையும் நேரத்தையும் கொடுத்து முன்னேற்றத்தை அடையாமல் ஆரம்பிச்ச இடத்துல நிற்காதீங்க தயவு செஞ்சு. இப்போ கோவிலுக்கு போகிறீங்க, மனதார வழிபடுறீங்க, வந்து வேலை கிளம்பி போயிடுறீங்க, இதுதான் கரெக்டு. இதே காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கோவில்லையே உட்காந்துட்டு இருந்து இறைவனை வழிபட்டுட்டு, ஐயா எனக்கு இன்னைக்கு சம்பளமே வரலையே, வேலைக்கு போயிருந்தால் தானே வரும், அங்கே உட்காந்துட்டு இருந்தால் எப்படி வரும்? இறைவனே நம் நமது நேரில் வந்தால், இந்த உலகத்திற்கு வந்தால் அவர் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவார். என்னன்னு சொல்லட்டுங்களா?
உன் வாழ்க்கைக்கான விஷயத்த கண்டிப்பாக ஒரு காலத்தில் நான் உன் கையில் கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக உன் காலம் யாருக்கா இருந்தாலும் சரிங்க, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கூட நான் சொல்கிறேங்க, உங்களுடைய லைஃப்பில் ஒரு காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கைக்கான பாதையை கடவுள் கையில் கொடுத்து இருப்பார். அதை சரியாக கையில் பிடித்து கொள்ளாத நபர்கள், அலட்சியப்படுத்திய நபர்கள், கடந்து சென்ற நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதனுடைய விளைவு விளைவுகள் தான், அதனுடைய எதிர்வினைகள் தான் இது எல்லாம். அதை தான் கடவுள் சொல்லுவார். அப்போ கொடுத்ததை ஒரு காலகட்டத்தில் நீ சரியாக பயன்படுத்திக்கல, சரியாக அமைச்சிக்கல, ஆனால் அதுக்காக உன்னை நான் கையும் விட மாட்டேன். அதற்கான விளைவுகளை நீ அனுபவிப்ப. அந்த அனுபவிப்பதின் பாடம், அனுபவ பாடம் மீண்டும் ஒரு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். அப்போ பாருங்க, கடவுள் ஒரு நல்லதை தராரு, அதை அந்த மனிதன் ஏற்க ஏற்க மறுக்கிறானோ அல்லது கடந்து போயிடுறானோ, கவனிக்க மறந்துடுறானோ அல்லது உதாசீனப்படுத்திடுறானோ, ஏதோ ஒரு காரணம். ஒவ்வொருத்தர் லைஃப்ல ஒரு மாதிரி. அப்போ அவ்வளோதான், கடவுள் கொடுத்தது அந்த மனிதன் இழந்துட்டானா, இனி அந்த மனிதன் படக்கூடிய கஷ்டத்தின் மூலமாக, அந்த அனுபவத்தின் மூலமாக அவனே அடுத்த நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருவான். திரும்பியும் வந்து கடவுள் அவருக்கு இன்னொரு நல்லது கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா அந்த மனிதன் அவனுடைய அனுபவத்திலேயே அந்த நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருவான். அந்த வந்த நல்லது இறைவனுடைய அருளாக இருக்கும். இதுதான் வாழ்க்கை. ஆகவே கன்னிராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் நான்கு திசையிலும் எப்பவுமே உங்கள் பார்வைகள் இருக்கணும். சரிங்களா? எங்கே வாய்ப்புகள் வருது, எப்படிப்பட்ட வாழ்க்கை நம் வாழ்க்கை, யா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மேடை, ஒவ்வொரு கதாபாத்திரம் இந்த உலகத்தில். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒவ்வொரு மேடையில் ஒவ்வொரு கதாபாத்திரத்தில் நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த நாடகம் முடியும் வரை அந்த கதாபாத்திரத்தில் தான் நம்ம இருந்தாகணும். அந்த கதாபாத்திரம் என்ன பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும், அந்த நாடகத்தை சிறப்பாக நடத்தி முடிக்க என்னென்னலாம் திறமைகளை வெளிக்காட்டி, எந்தெந்த இடத்துல அமைதியாக போய், எந்தெந்த இடத்துல கோபத்தை காட்டி, எந்தெந்த இடத்துல கைத்தட்டல் வாங்க வேண்டும் என்பதை எல்லாம் எந்த ஒரு கலைஞன் சரியாக யோசிக்கிறானோ அந்த நாடகம் வெற்றி பெறும். காலாகாலத்துக்கு மனிதர் மனதில் நிற்கும். இதுதாங்க வாழ்க்கையும். இதை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை மிக எளிமையாக அமைத்துக் கொள்ளலாம். கஷ்டம்னு இங்கே ஒன்றும் கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா கஷ்டம், கஷ்டம் இல்லை என்று நினைத்தீர்கள் என்றால் கஷ்டம் இல்லை. ஆகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நம்புகிறேன். இந்த ஆவணி மாதத்தில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீங்கள் அங்கே இங்கன்னு எதையாவது ஒன்று பார்த்துட்டு பயந்துக்கிட்டு நீங்களா நெகட்டிவாக யோசிச்சுக்கிறாங்க. இதுங்க இங்கே ப்ராக்டிக்கலாக நடக்கிற விஷயம் என்னென்னா, ஒரு விஷயம் உங்களுக்கு நெகட்டிவாக ஒரு ஒரு வார்த்தை வ காதில் விழுந்துட்டாலே போதும், அது நமக்கே தெரியாமல் நம்ம ஆழ் மனதில் காட்சிகளை உருவாக்க ஆரம்பிச்சிடும். ஆமாம், இதுக்கு நான் எங்க இதெல்லாம் இதெல்லாம் நமக்கே தெரியாமல் சில நம்ம நம்மளுடைய லைஃப்பில் அண்டர் நம்மளுடைய மனதோடைய அண்டர் கிரவுண்டில் நடக்கிற சீக்ரெட்டான மூமெண்ட்டு தான் இதெல்லாமே. இதெல்லாம் யார் புரிஞ்சுக்கிற அந்த தன்மைக்கு அந்த ஞானத்துக்கு போகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்ந்த இடத்தை அடையக்கூடிய காலமாக அந்த காலம் ஆரம்பமாகும். இதுதான் உண்மை. நமக்கே தெரியாமல் நம் பேசக்கூடிய வார்த்தைகளும் மற்றவர்கள் நம்மிடம் பேசக்கூடிய வார்த்தைகளும் நம்மிடம் உதிக்கக்கூடிய எண்ணங்களுக்கான ஆரம்பம் நம்ம ஆழ் மனசுலேயே நமக்கே தெரியாமல் உருவாகும். அதை கண்ட்ரோல் பண்ணி அங்கே நல்லதை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அந்த திறமையும் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட நபர்கள் பொழைச்சிக்குவாங்க. புரிஞ்சுதுங்களா? இவ்வளோதான் விஷயம். நீங்கள் போட்டு இதுக்குன்னு எல்லாத்தையும் போட்டு மனசில் போட்டு குழப்பிக்கணும்னு அவசியமே இல்லை. அமைதியுடன், மௌனத்துடன், பொறுமையுடன் உங்கள் வாழ்க்கைக்கான அனைத்து நல்லதையும் அமைத்து கொள்ளுங்கள். இன்னைக்கு பேசின அந்த வாய்கள் எல்லாம் நாளைக்கு நீங்கள் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லும். நீங்கள் இங்கே வந்து காலம் மாறும், மனிதர்கள் மாறும், ஆனால் நல்லதை செய்யக்கூடிய நீங்கள் மாறக்கூடாது என்றைக்குமே. சரிங்களா? இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டது கூட இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதின்னு தான் நான் நம்புகிறேன். வணக்கம்.